மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் ஜூன் 1 முதல் ஏப்ரல் 30 வரையிலான ஓராண்டில் மட்டும் 26 வழக்குகளில் குற்றவாளிக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்றும், குறுகிய காலத்தில் போக்சோ வழக்குகளில் அதிக வழக்குகளில் மயிலாடுதுறை மாவட்டம் தண்டனை பெற்றுத் தந்துள்ளது என மயிலாடுதுறை மாவட்ட அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மயிலாடுதுறையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், கொலை குற்றம் சாட்டப்பட்ட வழக்குகளில் 11 வழக்குகளில் ஆயுள் தண்டனையும், போக்சோ வழக்குகளில் 8 வழக்குகளில் இரட்டை ஆயுள் தண்டனை முதல் 8 ஆண்டுகள் வரை தண்டனையும், பிற இந்திய தண்டனை இயல் சட்ட வழக்குகளில் 7 வழக்குகளில் 5 ஆண்டு முதல் 3 மாத காலம் வரை தண்டனையும் ஆக மொத்தம் 26 வழக்குகளில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தண்டனை வழங்கியுள்ளார். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தை உலுக்கிய சீர்காழி வடமாநிலத்தவர்கள் இரட்டை கொலை வழக்கில் முதல் குற்றவாளி மணீஷுக்கு 3 ஆயுள் தண்டனையும், இரண்டாவது குற்றவாளி கருணாராமுக்கு 2 ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் சிபிசிஐடியால் விசாரிக்கப்பட்ட சீர்காழி 2011ஆம் ஆண்டு இரட்டை கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 4 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சீர்காழி நகராட்சியில் புகுந்து மனைவியை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி கொலை செய்த பூராசாமி என்பவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. போக்சோ வழக்குகளில் குறிப்பாக திருவெண்காடு கல்யாணசுந்தரம் என்கிற வைரவேலுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, மயிலாடுதுறை சஞ்சீவிக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, சோனி என்கிற சுரேஷ் மேனன், விக்கி என்கிற விக்னேஷ், கவியரசன், பிரபு, கதிரவன் ஆகியோருக்கு தலா 10 ஆண்டுகள் சிறை தண்டனை உள்பட 26 வழக்குகளில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்தில் போக்சோ வழக்குகளில் அதிக வழக்குகளில் மயிலாடுதுறை மாவட்டம் தண்டனை பெற்றுத் தந்துள்ளது குறிப்பிடத்தக்கதாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் கடந்த நடப்பாண்டான 1/6/2024 முதல் 30/4/2025 வரை மொத்தம் 26 வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்துள்ளார் மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள். அதில் குறிப்பாக கொலை வழக்குகளில் 11 வழக்குகளில் ஆயுள் தண்டனையும், போக்சோ வழக்குகளில் 8 வழக்குகளில் இரட்டை ஆயுள் தண்டனை முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும், பிற இந்திய தண்டனைகள் சட்ட வழக்கு 7 வழக்குகளில் 5 ஆண்டுகள் முதல் 3 மாத காலம் வரை தண்டனையும் ஆக கூடுதல் 26 வழக்குகளில் தண்டனை பெறப்பட்டுள்ளது. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தை உலுக்கிய சீர்காழி வடநாட்டவர் இரட்டை கொலை வழக்கில் முதல் குற்றவாளி மணிஷுக்கு 3 ஆயுள் தண்டனையும், இரண்டாவது குற்றவாளி கருணாராமுக்கு இரட்டை ஆயுள் தண்டனையும் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் வழங்கியுள்ளது. அதுபோல 2011இல் சீர்காழியில் நடைபெற்ற இரட்டை கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை எடுக்கப்பட்டு அந்த வழக்கு நீண்ட நெடுங்காலமாக நாகப்பட்டினம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று பின்பு ஆள்வரை காரணமாக மயிலாடுதுறைக்கு மாற்றப்பட்டு அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 4 நபர்களுக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல சீர்காழி நகராட்சியில் தற்காலிக தட்டெழுத்தராக பணிபுரிந்த ஜெயலட்சுமி என்பவர் பணியில் இருக்கும் பொழுது அவரது கணவர் பூராசாமி கடந்த 19/10/2015 அன்று மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திய வழக்கிலும் பூராசாமிக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல போஸ்கோ வழக்குகளில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திற்கு போஸ்கோ வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் வழங்கப்பட்ட 5 மாதங்களுக்குள் மொத்தம் 8 வழக்கில் தண்டனை பெறப்பட்டுள்ளது. 8 வழக்கில் திருவங்காட்டில் ஒரு 15 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல 5 வழக்குகளில் குற்றவாளிகளுக்கு 10 வருட ஆயுள் தண்டனையும், ஒரு வழக்கில் 20 ஆண்டு ஆயுள் தண்டனையும், மற்றொரு வழக்கில் 8 ஆண்டு ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் இந்த ஆண்டிற்கு மட்டுமே மொத்தம் 26 வழக்குகளில் ஆயுள் தண்டனை பிற தண்டனைகளும் பெறப்பட்டுள்ளது. இதற்கு எனக்கு பேருதவியாகவும் என்னை வழிகாட்டி அறிவுறுத்திய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழக சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்களுக்கும், மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் அவர்களுக்கும், தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா அவர்களுக்கும், தமிழ்நாடு காவல்துறை தலைவர் நிர்வாகம் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், மத்திய மண்டல காவல்துறை தலைவர் திரு நிர்மல் ஜோஸ் அவர்களுக்கும், தஞ்சை காவல் சரக துணைத் தலைவர் திரு ஜியாவுல் ஹக் அவர்களுக்கும், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும், மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் அவர்களுக்கும், ஏனைய காவல் அதிகாரிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.